அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகை டாட் காம் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் mesham முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன், அதாவது இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய முழு பலனை நம்ம வந்து ரத்தின சுருக்கமாக சொல்ல போகிறோம். அதில் முதல் ராசியாக வருவது மேசராசி. இப்போ மேசராசின்னா காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் ராசி தான் மேசராசி. அப்போ காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேசராசி அன்பர்களுக்கு, ஏன்னா தலை தான் mesham அப்படின்னு சொல்கிறது. அப்போ மேசராசியின்படி நம்ம பார்க்கும் பொழுது மேசராசிக்கு பத்தாம் வீடு, பத்தாம் வீட்டுக்கு அதிபதியும் பதினொன்றாம் வீட்டுக்கு லாபாதிபதி இவங்க வந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதாவது தர்ம கர்மஸ்தா, அதாவது கர்மஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான சனி வந்து பன்னெண்டுக்கு வந்துடுறாரு. இன்னொரு விஷயம், ஒரு பயமுறுத்தல் கூட உங்களுக்கு இருக்கும். ஏ ஏழரை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க, வந்துருச்சு. அப்போ ஏழரை தொடுகின்ற இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்பொழுது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? மற்ற ராசிக்காரர்கள் பயப்படலாம், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. துலா ராசியும் மேச ராசியும் பயப்பட வேண்டியதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, துலாவில் உச்சமடைகிறவர் துலா ராசி தான். சனி உச்சமடைகிற ராசி துலா ராசி. அதே போல் மேசத்தில் நீசம் பெறுவார். சனியுடைய முழு பலத்தையும் mesham ஆட்கொண்டு விடும். ஆக காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான இந்த mesham சனி சனியை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி உங்களுக்கு நல்லதே செய்வார். செவ்வாய்க்கு, அதாவது செவ்வாய் சனி சேர்ந்தால் மிகப்பெரிய பகைன்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. செவ்வாய் சனி சேர்ந்தால் முடியாத காரியம் முடியும் அப்படிங்கிறது. நான் நான் எதை வச்சு சொல்லிட்டு இருக்கேன்னா, அகப்பேய் சித்தருடைய பாடலை வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன், சரியா? ஆக பன்னிரெண்டு சித்தருடைய கணக்கின்படி இந்த மேசராசியினுடைய, அதாவது பன்னிரெண்டு சித்தா ஜோதிடப்படி நாங்கள் பேச வர விஷயம் என்னென்னா, இந்த ஆண்டு மேசராசிக்கு அற்புதமாக இருக்கும். வீடு மனை யோகங்கள், அதாவது இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். தடைப்பட்ட காரியங்கள் சாதிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுத்துக்கிற நேரம் ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். நீங்கள் இதுக்கு முன்னால் வந்து அரியர்ஸ் வச்சுருந்தா கூட அதெல்லாம் மாறும். இது மேலே திருமணமாகாத மேசராசி மெய்யன்பர்கள், அதான் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த நட்சத்திரம் அடங்கியவங்க ஒன்றாம் பாதம் வரைக்கும், அதாவது கிருத்திகையோட அதாவது ஒன்றாம் பாதம் வரைக்கும் இந்த மாதிரி அமைப்பில் பிறந்த எல்லாருக்கும் மேசராசி வந்து பலனுள்ளதாக பயனுள்ளதாக இந்த ஆண்டு அமையும். மேசராசிக்கு திருப்பு முனையான ஆண்டு இந்த ஆண்டு. ஆகவே தொழில் செய்யக்கூடிய எல்லாத்துக்குமே தேவையான அளவுக்கு தொழிலில் லாபத்தை ஈட்டலாம். நீங்கள் இந்த ஆண்டு மேசராசி அன்பர்கள் தொழிலில் லாபத்தை ஈட்ட வேண்டிய ஆண்டு இது. ஆக மேசராசிக்கு அதிக அற்புதமாக இருக்கிறது, அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் ரிஷபராசி மெய்யன்பர்கள், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து காலபுருஷத்துடைய ரெண்டாவது ராசி. அப்போ ரிஷபராசிக்கு வந்து சனி இன்றைக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்போ நீங்கள் எதை இன்னும் இந்த ரிஷபராசி மெய்யன்பர்கள் இந்த ஆண்டு எதை தொட்டாலுமே நஷ்டம் வராது. கஷ்டம் இது வரைக்கும் இருந்துச்சு, கஷ்டம் மாறி நஷ்டம் வராத நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன், இந்த ஆண்டு நீங்கள் நினச்ச காரியங்களை சாதிக்கலாம். உங்களுக்கு மூத்த, அதாவது உங்களுக்கு முன்னால் பிறந்தவங்க அவர்கள் மூலமாக கூட பகை பாராட்டி இருந்தாலும் சரி, அவங்களாம் நட்பு பாராட்டி வரக்கூடிய காலங்கள். ரெண்டாவது வந்து தனக்கு தன்னை விட வயதில் மூத்தவங்க மூலமாக உதவிகள் பெறுவது, இப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் ரிஷபராசிக்கு வரும். அது மட்டும் இல்லை, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் இருக்கும், வெளிநாட்டு பயணமெல்லாம் வரும். அது மட்டும் இல்லை, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்கு நிறையவே வரும். காரணம் என்ன அப்படின்னா, பத்தில் கர்மஸ்தானத்தில் வந்து ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ தொழிலில் மிராக்களை நீங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு இந்த ஆண்டு. யார்? ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி ரிஷபராசிக்காரருக்கு வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. ரிஷபத்துக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து குரு. அப்போ mithunam த்தில் குரு இல்லையா? அப்போ தனகாரகனே ரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டார். அப்போ இந்த ஆண்டு உங்களுடைய காட்டில் மழை, அதிர்ஷ்ட மழை. ஆகவே ரிஷபராசிக்கு மிக அற்புதமாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மலர்கிறது. midhuna rasi மெய்யன்பர்கள், இப்போ midhuna rasi மெய்யன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு இது. காரணம் என்னென்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாவது ராசியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அதாவது ராசியிலே குரு, இதில் தான் நம்ம சிந்திக்கணும். அதாவது ராசியில் குரு அம்ம, அதாவது குரு பார்க்குற இடம் சிறப்பு, குரு பார்க்குற இடம் சிறப்பு, குரு இருக்கிற இடம் அதாவது உங்களுக்கு வந்து பல்வேறு வகையான தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை உருவாக்கும். உங்களுடைய புத்தியே உங்களுக்கு மாற்று விதமாக மாறிடும். அதாவது உங்களுடைய புத்தி கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், பிறருடைய சொல் கேட்காமல், அதாவது தனக்கு மேலே உள்ளவங்களுடைய சொற்களை கொஞ்சம் கேட்டு நீங்கள் நடந்துக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் இருக்குது, முழுமையாக நான் சொல்லிடுறேன், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே பரீட்சை வைக்கிற ஆண்டாக இருக்கும். போராடி ஒரு காரியத்தை சாதிக்கிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு உங்களுடைய ராசிப்படி மிதுன ராசிப்படி பத்தாம் வீட்டில் சனி இருக்கிறார். அதான் சொன்னேன், நீங்கள் போராடி தான் ஒரு தொழில் எதுவாக இருந்தாலும் சரி கஷ்டப்பட்டு தான் ஒரு காரியத்தை முடிக்கணும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு மிக சரியாக சோம்பேறித்தனம் இல்லாமல் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் முழுமையாக, நான் படிக்கக்கூடிய மாணவர்கள் வரைக்கும் சொல்கிறேன், மிதுனராசி யார் யாருக்கு இருக்கோ ஆண் பெண் மாணவர்கள் இவங்க எல்லாருமே தன்னுடைய தொழிலிலும் தான் கொண்ட வேலையிலும் கடுமையான முயன்றால், கடுமையாக நீங்கள் முயற்சித்தீங்கன்னா தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். அதை நீங்கள் பெறலாம். ஆனால் இது ஒரு சோதனையான ஆண்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் இறையருள் சித்திக்கட்டும். நீங்கள் சித்தர் கோயில், உங்களுடைய ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்த சமாதி கோயில்களுக்கு நீங்கள் சென்று வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அற்புதம், ஆனந்தம், நல்லது. கடகராசி மெய்யன்பர்கள், இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு வந்து ஒன்பதாம் இட சனி, பாக்கியஸ்தானத்தில் சனி. யாத்திரைகள் நீங்கள் வந்து நிறைய கடகராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் கோயில் குளங்களுக்கு செல்ல வேண்டிய அமைப்பு நிறைய இருக்குது. குலதெய்வ வழிபாடு, குல குலதெய்வம் இதுக்கு முன்னால் தெரியாதவங்களுக்கெல்லாம் இந்த இருபத்தி ஆறில் குலதெய்வம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒன்று. மூன்றாவது ஒரு விஷயம் என்னென்னா, நீண்ட நாள் பிரச்சனையாக எதெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் முடிவுக்கு வரும் க கடகராசிக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி எட்டில் வந்து ராகு உட்காந்துருக்கார். சில பேர்த்துக்கு வந்து என்னென்னா சிரமம், அதாவது கடுமையான சோதனை வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது நீர்த்து போயிடும். ஏன்னா ராகு எட்டில் இருக்கார்ல. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு செல்வாக்கு செல்வம் சேரும். புதையல் யோகம்ங்கிறான் அதை. எட்டில் ராகு இருந்தால் புதையல் யோகம், அது கும்பராகு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மண்மறைவிலையும் சரி ஒரு பெரிய தொகை இந்த மாதிரி அமைப்புகளில் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். யாருக்கு? கடகராசி மெய்யன்பர்களுக்கு புதையல் யோகம் இருக்க வேண்டிய ஆண்டு இது. ஆனால் உங்கள் இல்லத்திலோ உங்கள் பாக்கெட்லேயோ இல்லை ஏதோ ஒரு அடிப்படையில் உங்களுக்கு உங்களை ஏமாற்றியோ உங்களுடைய பொருள் விரயமாக வேண்டிய ஆண்டு இது. திருடு களவு போகக்கூடிய ஆண்டாகவும் இது இருக்கும். ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா எட்டாம் இடம் அரவங்கள் மறைந்தால் அதனினும் சுகக்கெடுங்கிறான். அப்போ உங்களுக்கு இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகளில் கவனம் வேண்டும். அதில் ஏதேனும் நோய் வந்தால் கவனம் என்ன, அதாவது அடி வயிறு, இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகளில் ஏதேனும் நோய்கள் வந்தால் யார்? கடகராசி மெய்யன்பர்கள் கவனமாக உடனடியாக மருத்துவரை அணுகும். இந்த இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இடுப்புக்கு கீழ் பிரச்சனை வருங்கிறான். பயணங்களில் கவனம் வேணும், அவ்வளோதான். மற்றபடி ஒரு சுமாரான ஆண்டாக கடகராசிக்கு இந்த ஆண்டு மலர்கிறது. நல்லது. அதே போன்று சிம்மராசி மெய்யன்பர்கள், சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. என்ன சிந்திக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னா, உங்களுடைய தொழில், மாணவர்களாக இருந்தால் அவங்களுடைய படிப்பு, அதே போ அதே போன்று திருமணமாகாத வயதினர் ஆண் பெண் ரெண்டு பேரும் எல்லா வகையிலுமே மிகவும் சிந்தித்து செயலாக்கம் பண்ண வேண்டிய ஆண்டு இது. ரைட்டு. இதுக்கு மேலே என்ன அப்படின்னா, உங்களுக்கு அட்டமத்து சனியினுடைய பிடியில் இப்போ இருக்கீங்க. இப்போ இந்த ஆண்டு முழுக்க அட்டமத்து சனி வந்துடுது. ரெண்டரை ஆண்டுகள் அட்டமத்து சனி உங்களுக்கு. அப்போ அட்டமத்து சனி மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை. ஏழாம் வீட்டில் உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டுக்கு உரியவர் ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடுறாரு ஒரு விஷயம். ஆனால் எட்டாம் வீட்டுக்கு ஏன் அட்டமத்து சனின்னு சொல்கிறேன்னு சொன்னால், இதை தான் நீங்கள் நுட்பமாக புரிஞ்சுக்கணும். இந்த சில சோதிட வல்லுநர்கள் கூட இதை தெரியாதவங்க இதை இதை எடுத்துக்கலாம், தப்பில்லை. இது நான் சொல்லலை, புலிப்பாணி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ராகு எங்கெங்கெல்லாம் அமர்றாரோ அந்த வீட்டுக்குரிய நாயகனின் பவரை அவர் எடுத்துடுறார். அப்படி பார்க்கும் பொழுது எட்டாம் வீட்டில் சனி எட்டை விட்டு கடந்து மீனத்துக்கு போயிட்டாலும் கூட கும்பத்தை விட்டு அங்கே வந்து ராகு உட்காந்துடுறார். அப்போ சனி இருக்கிறது மாதிரி தான் அது அர்த்தம். ராகுக்கு அது எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டுக்குரிய ஆதிபத்தியத்தை அது எடுத்துரும் கையில். அப்போ simmam த்துக்கு இந்த ஆண்டு முழுக்கவே ராகு உட்காந்துறாரு அங்கே. அப்போ இருபத்தி ஆறாம் ஆண்டு ராகு வந்து சனி செய்கிறத விட ரெண்டு மடங்கு அதிகமாக பண்ணுவார். அப்போ மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டியக்கூடாது, தேவையில்லாமல் புரணி பேசக்கூடாது, தேவையில்லாமல் புகார் கோர்ட்டு கேஸு வழக்குங்கிற அளவுக்கு போயிடக்கூடாது இந்த ஆண்டு. ஆக உங்களை நீங்கள் சரி செய்து கொண்டு சமன் செய்து கொண்டு சமாதானமாக வாழ வேண்டிய ஆண்டு இது. சற்று பொறுமை காக்க வேண்டிய ஆண்டு இது. யாருக்கு? simmam த்துக்கு. ஆகவே அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் வந்து துர்க்கை வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக துரித நிவாரணம், துரிதமாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு மலரும். நல்லது. இப்போ கன்னிராசி மெய்யன்பர்கள், இப்போ கன்னிராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பத்தாம் வீட்டில் குரு வந்துட்டார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணுமா? இந்த ஆண்டு பத்தில் குரு. பத்தில் குருன்னா என்ன? அரசாங்கம் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. காரணம் என்னன்னா, தன்னுடைய பதவியை தன்னுடைய பதவிக்கு பங்கம் வர வேண்டிய ஆண்டாக யாருக்கு இருக்கும்? கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா பத்தில் குரு ஒரு விஷயம். அதே போன்று இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் வீட்டில் இன்னைக்கு சனி நின்று நேரடியாக பார்க்குறார். சனி பார்வை பொல்லாதது. அப்போ பயணங்கள்லையும் கவனம் வேணும். அதே போன்று இந்த பக்கம் பார்த்தோம்னா வந்து ஆறாம் வீட்டில் வந்து ராகு இருக்கார். அதுதான் அபரிமிதமான பலன். என்னன்னு கேட்டால் இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கன்னியில் பிறந்தவர்கள் எண்ணியதை முடிக்கக்கூடிய பவரை யார் தர்றா? ராகு தர்ற. ராகு ஒருத்தர் தான் உங்களுக்கு பலம் வாய்ந்தவராக இந்த ஆண்டு இருக்கிறார். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இவ்வளவு இம்சைகளுக்கு இடையில தான் நீங்கள் வெற்றியை கை கொள்ள வேண்டிய ஆண்டாக இது இருக்கும். அப்படின்னா கடுமையான முயற்சி இந்த ஆண்டு உங்களுக்கு தேவை. ஆக இந்த ஆண்டு சில ராசிக்கு நான் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டம் உங்களை அழைக்காது, நீங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நீங்கள் உருவாக்கலாம். ஆகவே கன்னிராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வ கோயில்களுக்கு சென்று வருவது, ராகு கால வழிபாடு, துர்க்கை வழிபாடு மிக ஏற்றது. அப்படி இருந்தால் இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். நல்லது, அற்புதம், ஆனந்தம். இப்போ அடுத்து வந்து துளாராசி மெய்யன்பர்கள்.
துளாராசியை பொறுத்தவரை இப்போ உங்களுக்கு வந்து ஏறக்குறைய எல்லா விஷயங்களுமே சமாதான நிலையிலும் சரியான ஒரு பாகத்திலும் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டு நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிச்சுக்கலாம். இந்த ஆண்டு நிறைய விஷயங்களை சாதித்து கொள்ளலாம். அதே போல் பூர்வீகத்தில் இருந்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட தீர வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதே போல் உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபட்டால் இந்த ஆண்டு சிறப்புக்குரிய ஆண்டாகவே உங்களுக்கு மலரும். அதே போல் இந்த படித்த மாணவர்கள் படிக்கக்கூடிய இவங்களுக்கெல்லாம் வந்து அரியர்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஆண்டு ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஆகவே துளாராசியை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவர்கள், அதே போன்று கடன் கட்ட முடியலன்னு வருத்தத்தில் இதுக்கு முன்னால் இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் நிவர்த்தியாக வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஆகவே இந்த ஆண்டு உங்களுக்கு பக்கபலமான ஆண்டாக மலரும். அற்புதம், ஆனந்தம். அதே போன்று Virutchigam ராசி மெய்யன்பர்கள், இந்த Virutchigam ராசி மெய்யன்பர்கள் வந்து இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் வந்து mesham மேஷத்தை வந்து நேரடியாக ராகுவோட பார்வை வந்துடுதுங்க. இப்படி நம்ம பார்க்கும் பொழுது மேசரா அதாவது மே Virutchigam mesham ரெண்டுமே வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம். இப்போ ராசிநாதன் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு ஆட்சியில் ஆட்சிக்கு வந்துடுறார். ரெண்டாம் வீடு ஒரு மூன்று மாதங்களுக்கு இந்த ஆண்டுடைய துவக்கம் மூன்று மாதங்கள் சிறப்பாகவே இருக்கும். இந்த தொண்ணூறு நாட்களில் நீங்கள் நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நடத்தி முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கடுமையான முயற்சியின் பேரில் தான் நடக்கும். ஆகவே இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகச்சிறப்பான ஆண்டாக மலரணும் அப்படின்னா நீங்கள் கடுமையாக எஃபோர்ட் போட்டாகணும் எல்லா விஷயத்துக்குமே. மூன்று மாதத்துக்கு அப்புறம் இந்த மூன்று மாதங்கள் அதிர்ஷ்ட மாதம். அது அதாவது இந்த ஆண்டு பிறந்ததுலேருந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரை உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு குருவின் பார்வையில் இருக்கிறார். நீங்கள் நினைச்சதை சாதிக்கிற தொண்ணூறு நாட்கள் மறந்துடக்கூடாது. இதுதான் முக்கியம். சூட்சமாக தான். தொண்ணூறு நாட்களுக்கு அப்புறம் கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். அதுக்கு முன்னால் எல்லாமே நீங்கள் முடிச்சுக்கணும். முடிச்சுக்கிட்டீங்கன்னா வெற்றிகரமான ஆண்டாக இந்த ஆண்டை நீங்கள் இயக்கிக் கொள்ளலாம். dhanushu rasi மெய்யன்பர்கள். அப்போ dhanushu rasi மெய்யன்பர்களுக்கு சொல்லவே வேணாம். லக்னா அதாவது த dhanushu ராசிக்கு அதிபதியே தன்னுடைய வீட்டை பார்க்குறார். நேரத்தில் உட்காந்து பெரிய விஷயம். குரு குருவே நேரடியாக தான் வீட்டை பார்க்குறார். அப்போ ராசிநாதனே அதுவும் சத்பலம் அடைஞ்சு ஏழாம் வீட்டில் சப்தமஸ்தானத்தில் இருந்து நேராக அந்த வீட்டை பார்த்துறாரு. ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிநாதன் தான் உங்களுக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதி. கார் வாகன யோகம், பட்டம் பதவி அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு முன்னேற்றம், திடீர்னு கூப்பிட்டு பதவி கொடுக்கறது, திடீர்னு பட்டங்கள், அதே மாதிரி பாஸ் பண்ண முடியாதுன்னு நினச்சதெல்லாம் பாஸ் பண்ணிடுறது, அதே மாதிரி கடன் கிடைக்காதுன்னு நினைக்கிற கடன்லாம் கிடைச்சிடுறது, வெளியில் கொடுத்த காசு திரும்ப வந்துடுறது, இதெல்லாம் நடக்கும். அதிர்ஷ்டமான ஆண்டு உங்களுக்கு. தனுசு ராசி மெய்யன்பர்களுக்கு பூர்ணச்சந்திரனை பார்த்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக மலர்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு திருமணம் இல்வா, அதாவது தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உடைபட்டு போகும். ஆகவே நீங்கள் நினைச்சதை ஜெயக்கொடி நாட்ட வேண்டிய அற்புதமான ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்லது. அதே போன்று மகர ராசி மெய்யன்பர்கள், இப்போ மகர ராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு அதிபதியே சனிதான். மகரத்துக்கு மூணுல சகாயஸ்தானத்துக்கு போயிட்டார் அவர். ரெண்டாம் இடம் ராகு. ஒன்றும் கவலையே இல்லை. அதாவது எந்த ரூபத்திலேயோ எவ்வளவு பெரிய இன்னல்கள் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு யார் மூலமோ அது சால்வ் ஆகக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உங்களுக்கு நண்பர்களாலும் தனக்கு இளைய சகோதரத்தாலும் உங்கள் கீழே, அதாவது உங்களை விட வயசு கம்மியானவங்கனாலையும், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன், இவங்க நாளையெல்லாம் உங்களுக்கு சாதக நிலை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து மகரத்திலிருந்து பார்க்கும்போது நேரடியாக வந்து குருவினுடைய, அதாவது குரு நீசை விடாது இருந்தாலும் கூட உங்களுக்கு சகாய ஸ்தானாதிபதி இருக்க வேண்டிய இடத்துல சனியை அவரே போயிருந்திருக்கார். அதாவது பிறருடைய தூண்டுதல் பிரச்சனை, இந்த மாதிரி பல பல பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் கூட இதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய ஆண்டாக, எவ்வளோ பிரச்சனைகளை முறியடிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலரும். காரணம் முழுக்க முழுக்க உங்கள் முயற்சியில் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து மற்ற ராசி சில ராசிக்காரர்களுக்கு மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்துடல, உங்கள் முயற்சியாலேயே நீங்கள் முன்னுக்கு வர வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு. சரியா? அதே போல் மாணவர்களுக்கும் சரி, மாணவ செல்வங்கள் எல்லாருமே உங்கள் முயற்சியை நீங்கள் முழுமையாக எடுத்தீங்கன்னா இந்த ஆண்டு நீங்கள் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும். அது மட்டும் இல்லை, ராகு ரெண்டில் அமர்ந்திருக்கு, அதாவது தன குடும்பஸ்தானத்தில். இது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய, நீங்கள் முயற்சி எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கு. நல்லது, அற்புதம், ஆனந்தம். அதே போன்று கும்பராசி மெய்யன்பர்கள், கும்பராசி மெய்யன்பர்களுக்கு அதாவது தங்க தங்களுடைய கோபத்தை கொஞ்சம் அனுப்பிச்சுக்கணும் அவங்க. ஏன் அப்படின்னா இதனால தான் பெரிய பிரச்சனைகள் உருவாகும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தலையில் ராகு, தலராகுன்னு சொல்கிறது, அதை எப்படி தலைச்சனின்னு சொல்கிறது தலைராகு. இது என்ன பண்ணும், திடீர் கோபத்தை உண்டாக்கி பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அது உங்களுக்கு நல்ல விஷயம் ஒன்றே ஒன்று தான். என்னன்னு கேட்டால், உங்கள் தன குடும்பாதிபதி போய் அஞ்சில் உட்காந்தாரு.
அதுதான் ஒரு நல்ல விஷயம். அப்போ பூர்வீகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பூர்வீகத்தில் உள்ளவங்க, சொந்தக்காரங்க, உறவுக்காரங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. தன குடும்பம், உங்களுடைய குடும்பமும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் புத்தியை கொண்டு கெடுத்து விடக்கூடாது. அதை அதாவது ஓவராக போயிடக்கூடாது எல்லா விஷயங்களையும். சரியா? அதை மட்டும் உங்களிடம்தான் பிழை இருக்குமே தவிர, ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஆண்டாக இது அமைகிறது. உங்கள் கோபத்தை நீங்கள் தணித்து கொண்டால் குபேர குபேர நிலையை நீங்கள் அடையலாம். அதில் மாற்றுக்கிறது ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இதில் வந்து ஆண் பெண் இரண்டு இருபாலர்களுக்கும் திருமணமாகாதவங்களுக்கும் சரி, இவங்கெல்லாம் சற்று பொறுமை காத்து தெளிவாக செயல்பட்டால், அது மட்டும் இல்லை, இந்த அஞ்சாம் இடங்கனால உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, யார் கும்பராசிக்காரங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால் நடக்க கல்யாணமாக இருக்கட்டும், கடன் கட்டுறதாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் நடக்காத விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதில் மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. சரிங்களா? அற்புதம், ஆனந்தம். அதே போன்று மீனராசி மீன்பர்கள், இந்த மீனராசி மீன்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயம். தலைச்சனின்னு சொல்லுவாங்க. ஏழரை துவங்கி ரெண்டரை ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. இப்போ உச்சகட்ட ஏழரை, பயணங்களில் கவனம் வேணும். அதே போல் உங்கள் நீங்கள் மீனராசிக்கு ராசிநாதனே நாலில் போய் கேந்திரம் வாங்கிட்டார். கேந்திராபதி தோஷத்தில் வல்லவங்க ரெண்டு பேர், புதனும் குருவும். எல்லாரும் சொல்லுவாங்க நாலில் குரு இருக்குது, சுகஸ்தானத்தில் குரு இருக்கார், உங்களுக்கு பிரச்சனை. கண்டிப்பாக வயிற்று பிரச்சனை வயிற்று பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த இரவு நேரத்தில் சாப்பிட்றது, ரெண்டு மணிக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு கலாச்சாரம் இப்போ போயிட்டுருக்கு. ஏன்னா இரவு நேர சாப்பாடு ஒரு முக்கியமான கலாச்சாரமாக இன்றைக்கு ரொம்ப இளைஞர்கள்லாம் இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய த குற்றம், மிகப்பெரிய தவறு. அது இன்றைய காலத்தில் மீனராசிக்காரங்களுக்கு வயிற்று பிரச்சனை வர வேண்டிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் யார் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். ஏன்னா குழந்தையும் உள்ளே வச்சுருக்கீங்க, பெரும் வயிறாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா இன்னொரு உயிர் இருக்குது. அதனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நாலாம் வீடு தலைச்ச சனி, உங்களுக்கு ஏழரை சனியும் இருக்குது. நாலாம் வீட்டில் உங்கள் ராசிநாதனே என்ன பண்ணுறாரு, நாலில் போய் கேந்தாவதி தோஷம் வாங்கிறாரு. அப்போ கேந்தாவதி தோஷங்கன்னா அதே மாதிரி இந்த மீனராசிக்காரனுடைய அம்மாவுக்கும் ஆகாது. அம்மா ஸ்தானத்தில் உடனடியாக மருத்துவம் பார்க்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், நாலு சக்கர வாகனம், இந்த மாதிரி கார் யார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ, கால்நடைகள் யார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதுகளெல்லாம் பழுது ஏற்படும். கால்நடையாக இருந்தால் நோய் வரும், காராக இருந்தால் வேலை உங்களுக்கு செலவு அதிகமாக வைக்கும். புதுசாக கார் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. யார்? மீனராசி மெய்யன்பர்கள் புதுசாக எதையும் செய்ய வேண்டாம் இந்த ஆண்டு. சரியா? ஆகவே இந்த ஆண்டை பொறுத்தவரை கவனமாகவும் சரியாகவும் நீங்கள் வந்து ரொம்ப கடுமையான முயற்சியோடும் நீங்கள் நடந்துக்கணும். சித்தர் வழிபாடு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இன்னொரு விஷயம், மீனராசியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி சென்று வந்தால் கன்னியாகுமரி கன்னி மாதாவை போய் வணங்கி வந்தீங்கன்னா, கன்னியாகுமரி தாயை வந்து வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.